Tubetamil வணக்கம். ஐரோப்பா ஒரு சில ஆண்டுகளில் மிகப்பெரிய போரை சந்திக்க போகின்றது என்று ஐரோப்பாவினுடைய உளவு பிரிவாகிய FE தெரிவித்திருக்கின்றது. உக்ரைன் போரை முடிப்பதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பலவேறு முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார். இந்த போர் முடிவடையுமாக இருந்தால் ரஷ்ய இராணுவம் அத்தோடு அமைதியாகி விடாது, அவர்கள் புதிய போர்களுக்குள் நுழைவார்கள். அந்த போர்கள் நேட்டோ நாடுகளுக்கு எதிராக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்றும் அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை என்றும் ஐரோப்பிய உளவு பிரிவினுடைய சற்று முன்னர் வெளியாகிய அறிக்கை கூறுகின்றது. ரஷ்யா நேட்டோவிற்கு எதிராக திரும்புகின்ற தருணத்தை பார்த்திருக்கின்றது. அந்த தருணத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்தி கொடுத்தால் ரஷ்யா அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் என்றும் FE தெரிவிக்கின்றது. முதலாவதாக டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவிற்கு உதவி செய்யாமல் விடுவாராக இருந்தால் ரஷ்ய அதிபருக்கு நேட்டோ நாடுகளுடனான போருக்கு மிகச்சிறந்த வாய்ப்பாக அது அமையும். நேட்டோ நாடுகள் அமெரிக்கா இல்லாமல் அந்த போரை சந்திக்குமாக இருந்தால் அமெரிக்கா இருக்கின்ற வளங்களும் வீரியங்களும் நேட்டோவிற்கு இருக்காது என்றும், ரஷ்ய எல்லையில் இருக்கின்ற ஒரு சிறிய நேட்டோ நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது அமெரிக்க இராணுவம் போல ஜெர்மனிய இராணுவமும் பிரான்சிய இராணுவமும் நேரடியாக களத்தில் இறங்கி இது தமது போர் என்பது போல அந்த போரை நடத்த மாட்டார்கள். அப்படி நடத்திய அனுபவங்களும் அவர்களுக்கு இல்லை என்பதனால் ரஷ்ய அதிபர் இந்த தருணத்தை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரஷ்யா படையெடுத்தால் நேட்டோவில் இருக்கின்ற ஒரு சிறிய நாட்டினால் 6 மாதங்கள் தான் ரஷ்யாவை தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் ரஷ்ய இராணுவத்தினால் தொடர்ந்து 2 ஆண்டு காலம் போர் புரிய முடியும். ஐரோப்பாவிற்கு எதிரான ஒரு போர் வருமாக இருந்தால் ரஷ்ய இராணுவம் தன்னுடைய பற்களை கடித்தபடி 5 ஆண்டுகளுக்கு நின்று போர் புரியக்கூடிய அளவுக்கு ஆயுதங்களையும் பயிற்சிகளையும் உக்ரைனிய களத்தில் உருவாக்கி வைத்திருக்கின்றது. இது போன்ற ஒரு போரியல் பயிற்சி ஐரோப்பிய இராணுவத்திற்கு கிடைக்கவில்லை என்பதனால் ரஷ்ய இராணுவம் உக்ரைன் போரை ஒரு சிறந்த பயிற்சியாக பெற்றிருக்கின்றது என்பதையும் மறுத்துவிட முடியவில்லை. அமெரிக்காவினுடைய உதவி மட்டும் இல்லையாக இருந்தால் நேட்டோ பழைய வேகம் எடுக்க முடியாது. ரஷ்ய அதிபருக்கு அது வாய்ப்பாக அமையும். கிரீன்லாந்து பிரச்சனை மட்டும் வெடித்து ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பிளவான போக்குகள் ஏற்படுமாக இருந்தால் அந்த அரிய சந்தர்ப்பத்தை ரஷ்ய அதிபர் ஒரு காலமும் கைவிட மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் அன்யா டல்கோட் நீல்சன் டென்மார்க் என்கின்ற நாடு நேரடியாக ரஷ்யாவினுடைய தாக்குதலை சந்திக்கும் என்று தான் எதிர்பார்க்கவில்லை என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் எதற்காக ரஷ்யா நேட்டோ நாடுகளுடன் போர் புரிய வேண்டும், அதற்கான தேவை என்ன என்பதை FE கருத்துக்கள் பூரணமாக விளக்காவிட்டாலும் ரஷ்யா நம்மை தாக்கலாம் என்று நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுபோல ரஷ்யாவும் தாக்குவதற்காக ஏன் பேசிக் கொண்டிருத்தல் கூடாது? எனவே ரஷ்யாவினுடைய போர் ஒன்று வரும் என்று கருதியே நாங்கள் எங்களுடைய கொம்புகளை கூராக தீட்டி வைத்திருக்க வேண்டும். இல்லையேல் போர் வந்த பிறகு கொம்புகளை தீட்ட முடியாது என்பது அதனுடைய கருத்தாக இருக்கின்றது. கிரீன்லாந்தில் பிரச்சனை ஆரம்பிக்கின்ற பொழுது ரஷ்யாவினுடைய புல்டோசர்கள் ஐரோப்பிய நாடுகளை தொடும் என்று பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன் ரஷ்ய விவகார நிபுணர் தெரிவிக்கின்றார். இத்தகைய ஒரு போரை ரஷ்யா மேற்கொள்ளுமாக இருந்தால் மௌனமாக இருக்க வேண்டிய தேவை அமெரிக்காவிற்கு என்ன இருக்கின்றது? அந்த மௌனத்தினால் அமெரிக்கா அடைய போகின்ற நன்மை என்ன என்ற விடயங்களும் இங்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவையாகவே இருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.